அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
நம்ம மரணித்த வீட்டிற்கு செல்லும் பொழுது மரணித்தவர்களை பார்த்து சலாம் சொல்லலாமா சொல்லக்கூடாதா? அவர்களுக்காக என்ன பிரார்த்தனை செய்ய வேண்டும்? அது நம்ம மரணித்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலாத்து சொல்கிறோமே, அது எப்படி சலாத்து ஓதுறது தான் கேள்வி.
சரி, சகோதரி என்ன கேட்குறாங்கன்னு சொன்னா, நாம இறந்தவங்க வீட்டுக்கு போகும்போது இறந்தவங்களை பார்த்து சலாம் சொல்லலாமா அப்படின்னு கேட்குறாங்க. சலாம் என்பது வந்து உயிரோடு உள்ளவர்களுக்காக நாம் சொல்லக்கூடிய ஒரு வாழ்த்து. நாம் உயிரோடு ஒரு ரெண்டு மூமின்கள் சந்திக்கும் போது ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் கை குலுக்கி அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொன்ன அப்படி சொல்லலாம். உங்கள் மீது அல்லாஹ்வுடைய அமைதி சாந்தி உண்டாகட்டும், அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லா என்று சொல்லலாம். உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தியும் அல்லாஹ்வுடைய அருளும் உண்டாகட்டும், அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு அப்படின்னு சொல்லலாம். உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தியும் அல்லாஹ்வுடைய அருளும் அல்லாஹ்வுடைய பரக்கத்தும் என்ன செய்யட்டும், உண்டாகட்டும் அப்படின்னு அதனுடைய பொருள். அப்போ நம்முடைய மார்க்கத்தில் வந்து இறந்தவங்களுக்கு சலாம் சொல்வதற்கு எந்த விதமான ஆதாரம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் மரணம் என்பதே அவங்க வந்து எதையும் செவியேற்பதற்கு முடியாது என்பதற்குரிய ஒரு நிலையாக ஆகிவிடுகிறது. உயிரோடு இருக்கும் பொழுதுதான் ஒரு ஆள் தூங்கிட்டு இருக்காரு, தூங்கும்போது சலாம் சொன்னால் கூட என்ன செய்ய முடியாது, அவரால் பதில் சொல்ல முடியாது. அப்போ மரணம் என்பது அதை விட தூரமான ஒரு நிலை. அவர் எதையும் பார்க்க மாட்டார், அவர் எதையும் கேட்க மாட்டார், அவருக்கு எந்த விதமான ஆற்றலுமே, அவர் தான் மௌத்தா போயிட்டாரு. மௌத்தா போனவர் சிந்திக்க முடியுமா, பார்க்க முடியுமா, கேட்க முடியுமா, நுகர்ந்து அறிய முடியுமா, ருசி பார்த்து அறிய முடியுமா, தொட்டு பார்த்து அறிய முடியுமா? எதுவுமே அவங்களுக்கு கிடையாது. அவங்க அல்லாஹ் கிட்ட போயிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா சலாத்துக்கு ஹக்குல் முஸ்லிமி அதல் முஸ்லிமி சித்துன், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் செய்ய வேண்டிய கடமை ஆறு. அதுல ஒண்ணு என்ன தெரியுங்களா? சலாம் சொல்வதுன்னு ரசூலா சொல்லல, ரத்து சலாம், சலாத்துக்கு பதில் சொல்வது. நாம சலாம் சொல்றது கூட ரசூலா கடமைன்னு சொல்லல. சலாம் சொல்லப்பட்டா அதுக்கு என்ன செய்யணும், பதில் சொல்லணும். அப்ப இறந்து போனவங்க வந்து அவங்க சலாத்துக்கு பதில் சொல்வாங்களா? பதில் சொல்ல முடியாது. அப்ப இறந்து போனவங்களுக்கு சலாம் என்பது மார்க்கத்தை என்ன செய்ய கிடையாது. இறந்து போன வீட்டுக்கு போறீங்களா, அவங்களுக்காண்டி துவா செய்யணும். அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மௌத்தா போகும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வீட்டுக்கு போறாங்க. அப்ப அவங்களுக்காண்டி துவா செய்யறாங்க. அல்லாஹ் மக்ஃபிர் லி அபி சலமா, இறைவா அபூ சலமாவுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. வர்ஃபாய் தரஜத்தஹு ஃபில் மஹ்தியின், நேர்வழி பெற்றவர்களுடைய அந்தஸ்தில் அவருடைய அந்தஸ்தை உயர்த்துவாயாக. இப்படி ரசூலா துவா செஞ்சிருக்கிறாங்க. நாம இறந்தவங்க வீட்டுக்கு போனா இறந்து போனவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும், அவர் பேரை சொல்லி, ஒரு ஆமினா இறந்து போயிட்டா இறைவா அந்த ஆமினாவுடைய பாவங்களை மன்னிச்சிடு, அவங்கள உயர்ந்த அந்தஸ்துக்கு நீ எடுத்துக்க, அவங்களுக்கு கபர் வாழ்க்கையை லேசாக்கு அப்படி நம்ம அவங்களுக்கு என்ன செய்யலாம், துவா அல்லாஹ் கிட்ட துவா செய்யலாம். ஆனா அவங்களை நோக்கி சலாம் சொல்வது என்பது என்ன செய்யாது, கிடையாது. அடுத்து என்ன கேள்வி கேட்குறாங்க, அப்ப நபிகள் நாயகத்துக்கு நாம சலாம் சொல்றோமே அப்படின்னு கேட்குறாங்க. நபிகள் நாயகத்துக்கு சலாம் சொல்றது என்ன செய்யாது, கிடையாது. கபூர் ஜியாரத்துக்கு போகும்போது நாம வந்து என்ன செய்யறோம்? இறந்தவர்களுக்காக செய்யக்கூடிய துவாவை நபியான சொல்லி தந்தாங்க. என்ன துவா? அஸ்ஸலாமு அலைக்கும் அலா அஹ்லி தியாரி மினல் மூமினீன வல் முஸ்லிமீன, முஸ்லிமான மூமின்களான கபூர்வாசிகளே, உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும். இது துவா. முஸ்லீம் அவங்களை நோக்கி இது துவாக்களை பொறுத்த வரைக்கும் சில நேரங்களில் நாம அவங்கள நோக்கி பேசுகிற மாதிரி துவா, அதனுடைய அர்த்தம் என்ன கிடையாது, அவங்க கேட்பாங்க பதில் சொல்லுவாங்க அர்த்தம் கிடையாது. நாம கபூர் சியாரத்துக்கு போகும்போது அவங்கள நோக்கி பேசுகிற மாதிரி அவங்களுக்கு அல்லாஹ் துவா செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்க அலா அஹ்லி தியாரி மினல் மூமினீன வல் முஸ்லிமீன், மூமினான முஸ்லிமான கபூர்வாசிகளே உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும். அவங்களுக்காண்டி அல்லாஹ் நம்ம என்ன செய்கிறோம்? துவா கேட்கிறோம். நசலுல் இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன், அல்லாஹ் நாடினால் நாங்கள் விரைவில் உங்களை சந்திக்கவிருக்கின்றோம். நசலுல்லாஹ லனா வலக்குமுல் ஆஃபியா, உங்களுக்கும் எங்களுக்கும் நான் என்ன செய்ய அல்லாஹ் கிட்ட நாங்கள் மன்னிப்பை கோருகிறோம் அப்படின்னு நபியான துவா ஓதி இருக்கிறாங்க. இது வந்து அவங்களுக்காக நாம செய்யக்கூடிய துவா. அதே மாதிரி தான் நாம் அத்தஹியாத் இருப்புல நபிகள் நாயகத்தை நோக்கி பேசுவதை போன்று அவங்களுக்கு துவா செய்கிறோம். அதுவே துவா தான். அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு, நபியே உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும் என்றால், நபிகள் நாம் உயிரோடு வாழ்ந்தாங்களே, உயிரோடு வாழும்போது சஹாபாக்கள் தானே கேட்டாங்க. உயிரோடு வாழும்போது சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க? நபிகள் நாயகம் பக்கத்தில் தொழும்போது அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபின்னு சொன்னாங்க. ரசூலா வந்து எல்லாருக்கும் அலைக்கும் சலாம் சொல்லிக்கிட்டா இருந்தாங்க. ரசூலா உயிரோடு வாழும்போது ரசூலா தொழ வைப்பாங்க. ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள் பின்னாடி நின்று தொழுதாங்க. அவங்க அத்தஹியாத்துல எப்படி தான் ஓதுனாங்க? அத்தஹியாத்து ஓதும்போது அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபின்னு ஓதுனாங்க. நபியே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும். அப்போ நபிகள் நாயகம் அதை கேட்டாங்களா? நபிகள் நாயகம் அதை அறிஞ்சு பார்த்தாங்களா? அது ஒவ்வொரு ஆளுக்காக சலாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். ரசூலாக்கு அது தெரியாது. அப்போ என்ன அர்த்தம்? நபிகள் நாயகத்தை நோக்கி சொல்லுவதாக இருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பின்னாடி ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள் தொழுதாங்க. மக்காவில் மதீனாவில் மட்டுமா தொழுதாங்க, பல்வேறு ஊர்களில் தொழுதாங்க. அவங்க எல்லாருமே அத்தஹியாத்துல அந்த துவாவை ஓதுனாங்க. அப்போ ஓதும்போது ரசூலாவை நோக்கி சொல்வதாக இருந்தால் ரசூலா பதில் சொல்லியிருக்கணும். அப்ப நபிகள் நாயகத்தை நோக்கி பேசுவதை போன்று அவங்களுக்கு செய்யக்கூடிய துவா தானே தவிர நபிகள் நாயகம் கேட்பார்கள் என்ற அடிப்படையில் உள்ள விஷயம் கிடையாது. இப்ப நம்ம நம்ம வீட்டுக்குள்ள போறோம், வீட்டுல யாருமே இல்லைன்னு வச்சுக்கிடுங்க. நமக்கு நாம என்ன செய்வோம்? சலாம் சொல்லிக்கிறோம். நமக்கு நாம எப்படி சலாம் சொல்லணும்? அஸ்ஸலாமு அலையன் அப்படியே சொல்றோம். அங்க எப்படி தான் சொல்லுவோம்? அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படிதான் சொல்லுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்னா என்ன அர்த்தம்? வீட்டுல தான் யாருமே இல்லையே, உங்கள் மீது சலாம். வீட்டுல யாருமே இல்லாட்டா நம்ம சலாம் சொல்லும் குர்ஆன் சொல்லி காட்டுது. அந்த சலாம் எப்படி தான் சொல்லுவோம்? வீட்டுல யாரோ இருக்கிற மாதிரி சொல்லுவோம். யாரும் இருந்தா அவங்களுக்குரிய சலாம், யாரும் இல்லாவிட்டால் அந்த சலாம் யாருக்குரியது? நமக்கு நாமே சொல்லக்கூடிய செய்து கொள்ளக்கூடிய ஒரு துவா. அப்ப அந்த அடிப்படையில் தான் நாம கபூர் ஜியாரத்துக்கு போகும்போது அவங்கள நோக்கி பேசுவதை போல் செய்யக்கூடிய துவா என்பது அவங்க கேட்பாங்க பார்ப்பாங்க அந்த அடிப்படையில் கிடையாது. அது வந்து அவங்களை நோக்கி பேசுவதை போல் நாம் செய்யக்கூடிய ஒரு துவா. நாம வந்து நபிகள் நாயகத்தை அத்தஹியாத்துல அஸ்ஸலாமு அலைக்க ஐயோ நபின்னு ஓதுறமா இல்லைங்களா? அது நபிகள் நாயகம் கேட்பாங்க, நபிகள் நாயகம் பார்க்குறாங்க, நபிகள் நாயகம் பதில் சொல்றாங்க. அந்த அடிப்படை செய்யறது கிடையாது. நபிகள் நாயகத்தை நோக்கி நாம் பேசுவதை போன்று நாம் அவங்களுக்காக செய்யக்கூடிய ஒரு துவா தானே தவிர அதில் வந்து நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, நபிகள் நாயகம் கேட்குறாங்க, நபிகள் நாயகம் பார்க்குறாங்க அப்படிங்கிற அர்த்தத்தை நம்ம செய்யக்கூடாது. ஏன்னா நபிகள் நாயகம் உயிரோடு வாழும்போது ஒன்றை நமக்கு சொல்லி தந்து விட்டால் அதை அப்படியே செய்ய வேண்டும் என்பதுதான் மார்க்க சட்டம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஹஜ்ஜுக்கு போவாங்களா இல்லையா? ஹஜ்ஜுக்கு போகும்போது முத முத ஹஜ்ஜுக்கு போனால் ஃபஸ்ட்டு உம்ரா செய்யணும். உம்ரா செய்யும்போது என்ன செய்வாங்கன்னா, ரசூல்லா ஹஜ்ஜுக்கு போகும்போது முதல்ல ஹஜ்ஜோடு சேர்ந்த உம்ரா தவாஃபுல் குதூம் ஒன்று செய்வாங்க. அங்கே காபாவுக்கு போனால் தவாஃப் செய்யணும். அப்போ ரசூல்லா என்ன செஞ்சாங்க, சஹாபாக்கள் எல்லாம் வலது தோல் புஜத்தை தெரிகிற மாதிரி, ஆண்கள் எல்லாம் வலது தோல் புஜம் தெரிகிற மாதிரி துண்டை போட்டுக்கிட்டு தவாஃப் செய்யணும். மூணு சுத்து என்ன செய்யணும், ஓடணும். நாலு சுத்து நடந்தும் போகணும். ரசூலா எதுக்காண்டி செஞ்சாங்க? மக்கா முஷ்ரிக்குங்கள் எல்லாம் நினைச்சாங்க முஸ்லீம்கள்னா ரொம்ப சோர்ந்து போயிட்டாங்க, உடம்புல சக்தியே இல்லை அப்படின்னு நினைச்சாங்க. அப்போ அவங்களுக்கு காட்டுறதுக்காண்டி நாங்கள்லாம் வலிமையோட தான் இருக்கிறோன்னு சொல்லி தோல் புஜத்தை வெளியே காட்டிக்கிட்டு ஓடி ரசூலை தவாஃப் செய்ய செஞ்சாங்க. இன்னைக்கு அங்கே எந்த முஷ்ரிக்கு வந்து பார்க்க போறாங்க? இன்னைக்கு இன்னைக்கு நம்ம ஹஜ்ஜுக்கு போறோமே, ஆண்கள் எப்படி தான் தவாஃப் செய்வாங்க? காபாவுக்கு போனவொடனே முத முத செய்யக்கூடிய தவாஃபில் வந்து என்ன செய்வாங்க, தோல் புஜத்தை வெளியே காட்டிடுவாங்க. வெளியே காட்டிக்கிட்டு மற்ற தவாஃபில் செய்ய மாட்டாங்க. முத முத அவங்க செய்யும் போது தோல் புஜத்தை வெளியே காட்டுவாங்க. முதல் மூணு சுத்து இன்னைக்கும் ஓடி தான் சுத்தணும் முத முத செய்யக்கூடிய தவாஃபில். அப்ப இன்றைக்கு எந்த முஷ்ரிக் பார்க்க போறாங்க, யாருக்கு நம்ம காட்ட போறோம்? நபிகள் நாயகம் செய்ய சொல்லும் போது முஷ்ரிக்கீன்கள் பார்த்தாங்க. முஷ்ரிக்கீன்கள் என்ன செஞ்சாங்க, அவங்களுக்கு முஸ்லிம்கள் பலவீனம் இல்லை, வீரம் வீரமாக இருக்கிறார்கள் என்பதை காட்டுவதற்காக ரசூல் என்ன செஞ்சாங்க, ஓட சொன்னாங்க. இன்னைக்கு அந்த காரணம் இல்லை. இல்லாவிட்டால் நம்ம என்ன செய்வோம், எப்படி தான் செய்வோம்? நாம வந்து தோல் புஜத்தை வெளியே காட்டி கொண்டு வலது தோல் புஜத்தை வெளியே காட்டி முதல் மூன்று சுற்றுகள் ஓடித்தான் செய்வோம். என்ன காரணம்? ரசூலா அப்படிதான் நமக்கு என்ன செஞ்சிட்டாங்க, சொல்லி தந்திருக்கிறாங்க. நபியா நாயகம் சொல்லி தந்து யாரும் என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க, ஹஜர் அஸ்வத் கல்லை முத்தமிட்டாங்க. முத்தமிடும்போது அவங்க சொன்னாங்க, இன்னக்க ஹஜர், நீ ஒரு கல்லு தான், லா தலுரு வலா தன்ஃபோ, உனக்கு நன்மையும் செய்ய முடியாது தீமையும் செய்ய முடியாது. நான் எதுக்கு முத்தமிடுறேன்? நான் ரசூலுல்லாவை பார்த்தேன், உனக்கு என்ன செஞ்சாங்க, முத்தம் கொடுத்தாங்க, அதுக்காண்டி முத்தமிடுறேன். இப்ப அந்த கல்லை நோக்கி உமர் பேசுறாரு, கல்லுக்கு கல்லுக்கு கேட்குங்கிற அடிப்படையிலையா? அவரே சொல்லிட்டாரு, நீ ஒரு கல், உனக்கு நன்மையும் செய்ய முடியாது தீமையும் செய்ய முடியாது. அப்ப அவருக்கு தெரிஞ்சிருக்கு அந்த கல் என்ன செய்யாது, கேட்காதுன்னு சொல்லி. அப்ப அந்த கல்லை நோக்கி அவர் ஏன் பேசுற மாதிரி பேசிட்டு ஏன் முத்தம் கொடுத்தாரு? மக்களுக்கு தெரியணும். யாருக்கு தெரியணும்? சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் விளங்கிக்கிடுங்க, ஹஜருல் அஸ்வத் கல்லுக்கு முத்தம் கொடுக்கறதுனால அதுக்கு அல்லாஹ்வுடைய சக்தி அப்படிதான் விளங்கிறாதீங்க. ஹஜருல் அஸ்வத் கல்லுக்கு ரசூலா என்ன செஞ்சாங்க, முத்தம் கொடுத்தாங்க. ஹஜருல் அஸ்வத் கல் என்னதுதான், புனிதம் தான். ஆனா யாருடைய சக்தி கிடையாது, அது கேட்கிற சக்தியோ பார்க்கிற சக்தியோ அல்லாஹ் மாதிரி ஆற்றலோ எதுவுமே அது கிடையாது. நம்ம ஏன் முத்தம் கொடுக்குறோம்? ரசூலா என்ன செஞ்சாங்க, முத்தம் கொடுத்தாங்க. இதுதான் அதுல உள்ள ஒரு சட்டம். இப்படிதான் மார்க்கத்துல உள்ள எல்லா விஷயங்களுமே இப்படிதான். நபிகள் நாயகம் நமக்கு அதை சொல்லி தந்தாங்க, நாம அப்படி என்ன செய்யறோம், செய்யறோம். அதை மாற்றக்கூடிய அதிகாரம் என்ன செய்யாது, யாருக்கும் கிடையாது. அப்ப நம்ம சலவா அத்தகையாத்து ஓதும் போது அஸ்ஸலாமு அலைக்க ஐயோ நபி நம்ம சொல்றது நபிகள் நாயகம் அப்படிதான் நமக்கு என்ன செஞ்சாங்க, சொல்லி தந்தாங்க. அல்லாஹ் அப்படிதான் ரசூலுல்லாஹ் இறக்கி வச்சான். நபிகள் நாயகம் அப்படிதான் நமக்கு என்ன செஞ்சாங்க, சொல்லி தந்தாங்க. அதனால அந்த வார்த்தையை நம்ம மாற்றக்கூடாது. வீட்டுக்குள்ள நுழையும் போது யாரும் இல்லாவிட்டாலும் உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் ஏன்னு சொல்றோம்? யாருமே இல்லையே, யாருமே இல்லாவிட்டாலும் நாம அப்படித்தான் சொல்லணும். அது அல்லாஹ்வுடைய உத்தரவு. இன்னும் சொல்லி பாருங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் ஆண்பால் வார்த்தை. அரபி மொழியில வந்து பெண்களை பார்த்து சொல்வதாக இருந்தா எப்படி சொல்லணும்? அஸ்ஸலாமு அலைக்குன்னங்கணும். ஆனா பெண்களும் இன்னொரு பெண்ணுக்கு எப்படிதான் சொல்லணும்? அஸ்ஸலாமு அலைக்கும். பெண்கள் பெண்பால் வார்த்தையை மாற்றக்கூடாது. ஏன் மாற்றக்கூடாது? ரசூலா எப்படிதான் சொல்லி தந்துட்டாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் தான் நமக்கு என்ன செஞ்சிட்டாங்க, சொல்லி தந்துட்டாங்க. ஆனா நம்ம அதை எப்படி மாறி சொல்லக்கூடாது? ஒரு பெண்ணை பார்க்கும்போது பெண்கள் அஸ்ஸலாமு அலைக்குன்ன அப்படின்னு செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. அப்போ நபிகள் இங்க நம்ம எதை கவனிக்க வேண்டும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொல்லி தந்தார்கள் என்பதை தான் கவனிக்க வேண்டுமே தவிர, அவங்க மௌத்தா போன பிறகு செவியா இருப்பாங்க வைப்பாங்க அப்படிலாம் என்ன செய்யாது, நாம நம்பக்கூடாது. அப்படி நம்பிட்டு அது இணை வைக்கக்கூடிய நம்பிக்கையாக என்ன செய்து மாறிவிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்தவர்களுக்கு சலாம் சொல்ல வேண்டும் என்று நமக்கு என்ன செய்யல, சொல்லித்தரல. கபூர் சியாரத்துக்கு போகும்போது அங்கே ஓதக்கூடிய துவா ஓதிக்கணுங்க. தொழும்போது நம்ம அத்தகையத்தில் ஓத வேண்டிய துவா ஓதிக்கணும். சலவாத் என்பது நபிகள் நாயகத்துக்காக நாம அல்லாஹ்ட்ட செய்யக்கூடிய துவா. அதுல நபிகள் நாயகத்தை நோக்கி பேசுற மாதிரி எந்த வாசகமும் என்ன செய்யாது, வராது. அதை நாம் என்ன செய்ய வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும்.